ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரே ஓனர். நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க வீட்டில் நிறுத்துனீங்கனாலே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் புது வண்டி ரெண்டாயிரத்தி ஏழுல எடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. அப்ரான் பாக்ஸ் எதுவும் கடையில் ஃப்ரண்டேஜ் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது வண்டியில. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட ஹர்ஷா கார்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடு, அதில் மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இறங்கிங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இருக்கு, கருமாபுரி பஸ் ஸ்டாப் இருக்கு. நீங்க மண்ணரையில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு அடி வாக்கிங் டிஸ்டன்ஸ், நூறு அடி உள்ள வந்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் ப்ளூ கலர் செட் இருக்குங்க. அதுக்குள்ள நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்மளுடைய லொகேஷன் நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் போட்டீங்கனாலும் வந்துடும். அது மட்டும் கிடையாது, வெப்சைட் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வெப்சைட் இருக்குது. வெப்சைட்லையும் போய் நீங்கள் இருக்க எல்லா வண்டியுமே பார்த்துக்கலாம். இது இதுபோக நம்ம ஆஃபீஸ் நம்பர் ஒவ்வொரு நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வண்டியோட ஃபுல் டீட்டெயில் ஓவரால் அனுப்பிச்சுட்ருவாங்க. ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரே ஓனர் மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ சிங்கிள் ஓனர்ல ஏசி போஸ்டிங் டைப்புங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு, பேக் டயர் பார்த்தீங்கன்னா off condition, seat cover neat and குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிற்கிற வரைக்கும் வண்டி அப்படியே ஆப்போசிட் தெரியுது. அந்த அளவுக்கு வண்டி ஒரு புது வண்டி ஃபீல் அப்படியே கொடுக்குது. ரப்பிங் பாலிஸ் எல்லாம் போட்டு செம குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறுத்துனீங்கனாலே வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் புது வண்டி ரெண்டாயிரத்தி ஏழுல எடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா மாடல் இப்போல்லாம் அது வரதில்லை. பட் அந்த அளவுக்கு கேட்கற அளவுக்கு வண்டியோட குவாலிட்டி இருக்குதுங்க. வண்டியோட இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் பிளேயர் செட்டு போட்டிருக்காங்க. ஏசி வந்துருங்க, போஸ்டிங் வந்துடும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மெண்ட் போட்டிருக்காங்க, மேனுவல் விண்டோ வந்துருங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. கிலோமீட்டர் ரொம்ப லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சூப்பரான கண்டிஷன் இருக்குது. ஸ்டெப்னி வீல்ஸ் மேனேஜ் ஆகி எல்லாமே உள்ள இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சோனி ஸ்பீக்கர் வித் ஊஃபரோட வர டைப்பில் ரெண்டு ஸ்பீக்கர் செட் பண்ணிக்கிறாங்க டிக்கியில். வண்டியோட இன்ஜின் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. அப்ரான் பாக்ஸ் எதுவும் கடையில் ஃப்ரண்டேஜ் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது வண்டியில். இந்த வண்டி ஒரு சேஃப்டி ஃபீச்சராக ஃப்ரண்ட் சின்ன பம்பர் போட்டிருக்காங்க. அது சூப்பரான லுக்கில் இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க. ஆல்டோங்கிறது ஓல்டு வெர்ஷனு, எட்நூறு சிசி, ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்க ஒரு சின்ன காம்பாக்டான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ணுற பிரைஸ் ஓவரால் டீட்டெயில் நோட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்ட், முழுசாக அஞ்சு வருஷம் உங்களுக்கு பேப்பர் கரண்ட், சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ஆஃப் கண்டிஷன் வண்டி. அவ்வளோ ஒரு அட்டகாசமான வண்டி. நீங்க திருப்பூர் கஸ்டமரா இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் டு ஒன்னே கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். நீங்க சொந்த வீடு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. இந்த வண்டிக்கு ஜஸ்ட் ஒரு ஐம்பது டு எழுபத்தஞ்சாயிரம் நீங்க டவுன் பேமெண்ட்னா இந்த வண்டியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம மறக்காம ஹர்ஷா கார்ஸ் யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. யூடியூப் மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பாருங்க. யூடியூப்லேயே பார்த்துட்டு இருக்கீங்க. இன்ஸ்டா வந்து நீங்க வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதனால நாங்கள் அதிகமாக இன்ஸ்டால போட்டிருக்கேன். நீங்க ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர்னு போட்டு இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் வீடியோ ரெகுலர் நீங்க பார்க்கலாங்க.